அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Mylai Golden Ibrahim. நம்ம மருதநாயகம் முகமது யூசுப் கான் அவருடைய சின்ன குறும்புத்தனமான வீடியோக்களை பண்ணுங்க, பாருங்கள். அவருக்காக தொடர்ந்து துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
முட்டை காசு கொடுத்துட்டு வந்து வந்து வந்து
டேய் டேய், ஆ வாங்க.
சோறு, இது சாம்பார் சோறு, இது பிடிங்க.
இல்லை மொட்டை மண்டையில் கொட்டிடுவேன். என்ன சேட்டை பண்ணுவியோ நீ? சார் கிரு, ஏய் சரி இங்கே வா, இங்கே பாரு. ஏய் பூனை எப்படி பூனை எப்படி கூப்பிடும்? ஆ சரி, நாய் எப்படி கூப்பிடும்? நாய் அப்படிமா? மாடு மோ, ஆடு ஆடு ஆ ஆடு.
சரி, இன்னைக்கு என்ன குழம்பு வைக்க? நீ இன்னைக்கு என்ன குழம்பு வைக்க?
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. ஆ ஓகே, இங்கே பாரு, நம்ம வீட்டில் என்ன குழம்பு? மீனா. நீ என்ன சாப்பிட்ட? ஆ ஆ ஆடு சாப்பிட்டியா?
ஆடு.
டேய் யார் குழம்பு வச்சா? வேறு வாப்பாவா? நான் இல்லைடா, அம்மாடா. ம் பாய் சொல்லு.